இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த நாலு டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. First tips என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. நாம் நிறைய பேர் முட்டை வேக வைக்கும்போது கொதிக்கிற குழம்புலே போட்டு வேக வச்சுருவோம். நானுமே நிறைய வாட்டி இது மாதிரி பண்ணியிருக்கேன். வேலை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி. இந்த முட்டை வேகும்போது கொதிக்கி கொதிக்கிற தண்ணியிலேருந்து வரக்கூடிய தண்ணியில் அதுலேருந்து வரக்கூடிய ஒரு கெமிக்கல் அது உடம்புக்கு ரொம்பவுமே கெடுதல்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக தனியாக முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம என்ன சமையல் பண்ணோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டு அப்புறமேல் கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைங்க. அப்படிங்கும்போது வேலையும் சீக்கிரமே முடியும். கேஸ் வேஸ்ட் ஆகுது ரொம்ப ரொம்ப தவிர்க்கலாம். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சமையல் ஆரம்பித்த பிறகு அங்கேயும் இங்கேயும் ஓடி எடுக்கிறத விட இது மாதிரி நீங்கள் எல்லாமே எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு ஆரம்பிச்சுக்கோங்க. மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் இந்த தப்பை பண்ணுவோம். பிள்ளைங்க லஞ்சு பாக்ஸ் கொடுக்கும்போது லஞ்சு கொடுக்கும்போது ஒயிட் ரைஸ் பண்ணோன்னா அதுலேயே குழம்ப விட்டு கிளறி அப்படியே வச்சு கொடுத்துருவோம். இது மாதிரி நானும் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து சா மத்தியானம் சாப்பிடும்போது குழம்பு சாதம் எல்லாமே ஆறி அப்படி ஒரு மாதிரி கெட்டியாக ஆயிரும். குழம்பு பத்தாத மாதிரி ஒரு இருக்கும். அதனால் பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழம்ப தனியாக ஒரு பாத்திரத்தில் கொடு கொடுங்க. இப்போ நாலாவது டிப்ஸ் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. நம்ம வீட்டில் திருவல் இப்படி யூஸ் பண்ணுவோம். நாங்கள் திருவல் சொல்லுவோம். திருவல் தேங்காயெல்லாம் துருவுறது, தேங்காய் துருவி அப்படின்னு வச்சுக்கலாம். தேங்காய் துருவியில் நாம் வந்து எப்போவுமே இப்படி மூ ஒரு மூடி போட்டு கடையிலலாம் கிடை கிடைக்குது இப்போ, இது மாதிரி போட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை நாங்கள் தனியாக தான் தனி துருவல் தான் யூஸ் பண்ணுறோம், இதே மாதிரி அட்டாச் பண்ணுறது இல்லை. நான் இப்படி அட்டாச் பண்ணுற துருவல் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் அப்படி யூஸ் பண்ணல, நாங்கள் தனியாக துருவல் யூஸ் பண்ணோன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. இது மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. குட்டி கவர் தான். இது மாதிரி ஒரு குட்டி கவர் எடுத்துட்டு அதை உள் பக்கமாக மடிச்சுக்கோங்க. எனக்கு கையில் ஃபோனையும் வச்சுச்சு மடிக்கதை எடுக்க முடியலை. இதே மாதிரி மடிச்சுட்டு அப்புறமேல் அந்த துருவல்ல இது மாதிரி தேங்காய் துருவி முடிச்ச உடனே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி போட்டுக்கோங்க. இப்படி போட்டு வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம அர்ஜென்ட்டுக்கு தேங்காய் துருவும் போது அப்போ அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம், டக்குன்னு துருவோம். அப்படிங்கும்போது அதில் பல் பல்லி கரப்பாம்பூச்சி எல்லாமே நிறைய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் உட்காந்துருக்க வாய்ப்பு இருக்குது. நமக்கு மனசுக்கு திருப்தியாகவே இருக்காது. இருந்தாலும் காலையில் டைமில் அது ஒரு பெரிய டென்ஷனாகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி போட்டு வச்சுட்டிங்கன்னா தேவைப்படும் போது ரொம்ப ரொம்ப யூ ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவி எடுத்துடலாம். அப்புறமேல் நமக்கு வேலையெல்லாம் முடிஞ்சப்பறம் திரும்பியும் கண்டிப்பாக இந்த கவரை போட்டு வச்சுருங்க. இது ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிகிறது. இதனால் நமக்கு நிறைய நோய் கிருமிகளை கூட தவிர்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.